சித்தர்கள் அருளால நிறைய மூலிகை மருந்துகள், அதனுடைய பயன்பாடுகள் என்னன்னு ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பதிவுல முக்கியமா நம்ம பார்க்க போறது என்னன்னா உடல் சூடு. உடல் சூடு தணிவதற்கு நம்ம என்ன, உடல்ல அந்த அளவுக்கு உஷ்ணம் இருக்கும். சிலர் கரெக்டா சொல்லுவாங்க, எனக்கு வயிறு பகுதியில தொப்புளுக்கு கீழே இருந்து அப்படியே கால் வரைக்கும் ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குங்க, அடி வயிறுல ஒரு எரிச்சல் இருக்கு, கண்களை மூணுனாவே அப்படியே திகு திகுன்னு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உடல் உஷ்ணம், உடல் சூடு அதிகமாவதற்கான காரணம் என்ன? இது வந்து என்னன்னா ஒரு காய்ச்சல் மாதிரியா, ஃபீவர் மாதிரியா கிடையாது. நம்ம உடல்ல ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் எப்படிங்க சரி செய்யலாம், என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம், இதற்கான சித்த மருந்து என்னன்றதும். ரொம்ப நாளா இந்த உடல் உஷ்ணத்தோடயே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பைல்ஸ் ஃபிஸ்டுலா வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதெல்லாம் வராம தடுக்கணும்னா இந்த மாதிரி உணவு முறையை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சித்தர்கள் அருளால நிறைய மூலிகை மருந்துகள், அதனுடைய பயன்பாடுகள் என்னன்னு ஒவ்வொரு பதிவுகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த பதிவுல முக்கியமா நம்ம பார்க்க போறது என்னன்னா உடல் சூடு. உடல் சூடு தணிவதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? பெரும்பாலும் இந்த உடல் சூடு ஏங்க ஏற்படுது? இந்த நிறைய பேர் என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மேம் என்ன யாரோ தொட்டாலே என்ன இவ்வளோ சூடா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உடல்ல அந்த அளவுக்கு உஷ்ணம் இருக்கும். சிலர் கரெக்டாக சொல்லுவாங்க, எனக்கு வயிறு பகுதியில் தொப்புளுக்கு கீழே இருந்து அப்படியே கால் வரைக்கும் ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க, அடி வயிறுல ஒரு எரிச்சல் இருக்கு, கண்களை மூணுனாவே அப்படியே திகு திகுன்னு எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உடல் உஷ்ணம், உடல் சூடு அதிகமாவதற்கான காரணம் என்ன? இது வந்து என்னன்னா ஒரு காய்ச்சல் மாதிரியா, ஃபீவர் மாதிரியா கிடையாது. நம்ம உடல்ல ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும். இந்த உலகத்துல எந்த ஒரு விஷயத்துக்குமே டெம்பரேச்சர் குறிப்பிட்ட அளவுக்கு அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகிறது நம்ம உடல்லையும் ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் நமக்கு ஒரு டெம்பரேச்சர் இம்பார்ட்டன்ட். இந்த டெம்பரேச்சர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது, ஆனால் அது ஃபீவர் ஸ்டேஜும் கிடையாது. அப்போது இதுதான் நம்ம பித்தம் அப்படின்னு சொல்கிறோம். பித்தம் உடல் அதிகமாகும் போது மூன்று நாடிகள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, மூன்று தோடங்களில் இந்த பித்தம் அதிகரிக்கும் பொழுது உடல்ல உஷ்ணமும் உங்களுக்கு அதிகரிக்குது. உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கான காரணங்கள், நீங்க செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படின்னு நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. என்னன்னா இரவு நேரத்துல சரியா தூங்காம இருப்பீங்க. ஒரு சிலர் நைட் எனக்கு தூக்கமே வரலைங்க, இந்த மாதிரி தூக்கம் இல்லாம தான் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. தூக்கம் வராததுனால நான் வந்து ஏதாவது ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கேன், லேப்டாப் பார்த்துட்டு இருக்கேன், டிவியில மூவிஸ் பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாத நபர்கள், ஸோ நீங்கள் சரியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடலில் உஷ்ணம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அசிடிட்டி அதிகமாக செக்ரீட் ஆகுது இல்லையா, காலை நேரத்திலே வந்து ஆசிட் ரொம்ப அதிகமாக செக்ரீட் ஆகிருக்கும். ஸோ அந்த ஆசிடோடய நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா உடலில் சூடு அதிகமாகி அதிகமாகி அல்சர் ஃபார்மேஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி சரியாக குடிக்காமல் இருப்பீங்க. பாடி எப்போவுமே டீஹைட்ரேட் கண்டிஷன்லேயே இருக்குன்னா ஏசி ரூம்லேயே இருப்பீங்க, தண்ணி குடிக்க மறந்துடுவீங்க, இல்லை ஒர்க் டென்ஷனில் தண்ணி குடிக்காமல் இருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்களாலும் உடல் சூடு அதிகரிக்குதுங்க. அதற்கு அடுத்தது சில விஷயங்கள் நமக்கு நம்மளே வச்சுக்கிற ஒரு கெடுதலான ஒரு விஷயம் என்னன்னா அடிக்கடி டென்ஷன் ஆகிறது, சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஓவராக ரியாக்ட் பண்ணுறது, அதிகமாக கத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் வந்து டென்ஷன் ஆகிட்டு ரொம்ப கத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா மூட் ஸ்விங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நைட்லேயும் வந்து தூங்காமல் ஏதாவது திங்கிங் போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களாலையும் ஆன்சைட்டி, ஃபியர் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா. ஒரு சிலருக்கு வந்து என்ன ரீசன்னே தெரியலையே, நான் ரொம்ப பயந்து போயிருக்கிற மாதிரி இருக்குது, ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த டைம்லேயும் உங்களுக்கு என்னென்னா நெஞ்சு பகுதியில் ஒரு படபடப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், ஹார்ட் பீட் அதிகமாகிற மாதிரியே இருக்கும், மூச்சு விட்டிங்கன்னா மூச்சும் வந்து சூடாக வர மாதிரி இருக்குது, யூரின் போனால் யூரின் சூடாக இருக்கே அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான காரணம் உங்களுடைய உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறது தான். இதை எப்படிங்க சரி செய்யலாம், என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம், இதற்கான சித்த மருந்து என்னன்றதும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது குமரி தைலம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. குமரி தைலம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்றுமே கிடையாது. இது நம்மளுடைய அருமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் கற்றாழை. இதுல இருந்து செய்யக்கூடிய தைலம் தான் குமரி தைலம். இது வீட்டில் நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை சித்தா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா குமரி தைலம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கற்றாழை மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ள அந்த பல்ப் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோட கொஞ்சம் சீரகம், சீரகமும் ஊற வைத்த சீரகம் அரைச்சி இதனோட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடியோ இல்லை ரெண்டு கைப்பிடி அளவோ அருகம்புல், அருகம்புல்லும் அரைச்சி இதனோட சேர்த்துக்கணும். மூன்று மூலிகையும் சேர்த்து நல்லா நம்ம எண்ணெயோட காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும், நல்லெண்ணெய். ஸோ இந்த நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுத்து வச்சிங்கன்னா இதுதான் குமரி தைலம். ரெகுலராக இந்த தைலம் என்ன பண்ணலான்னா உங்களுடைய தொப்புள் நைட்டு நல்லா நீங்கள் தூங்குறீங்க இல்லையா, தூங்குறதுக்கு முன்னாடி தூக்கம் வரலன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு இந்த அந்த டைமில் இதை ஃபாலோ பண்ணுங்களேன். நைட்டு வந்து உங்களுடைய தொப்புள், உள்ளங்கை, உள்ளங்கால், உச்சந்தலை, கண்களை சுற்றி இந்த ஆயிலை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே அதிகமான உடல் உஷ்ணம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு ஏசியில் தூங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்பர் டூ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், வாரம் இரண்டு முறை கண்டிப்பாக எண்ணெய் குளியல் எடுத்துக்கோங்க. உடல் உஷ்ணம் உங்களுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக பச்சை பயிறு ரொம்ப சிறந்ததுங்க. இது வந்து நம்ம உடலுக்கு எல்லா வகையிலுமே நன்மை செய்யக்கூடியது. ஸோ தலையில் டேண்ட்ரஃப் இருக்கா, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கா, உடல் உஷ்ணம் இருக்கா, பச்சை பயிரை தாராளமாக சாப்பிடலாம். அதில் சிம்பிளாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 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 ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ பச்சை பயிரை இளநீரில் ஊற வச்சுருங்க. இரவு நீங்கள் தூங்கும்போது இளநீரை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. காலையில் இளநீர் குடிச்சிட்டு இந்த பச்சை பயிரையும் நல்லா மென்று சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, உடல் உஷ்ணம் குறையும். அதுக்கு அடுத்ததாக பாதாம் பீசின் ஊற வைத்து சாப்பிடலாம். தேங்காய் பாலில் கலந்தோ இல்லை தண்ணீரில் கலந்தோ நீங்கள் பாதாம் பீசின் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் செவ்வாழை. ஸோ பழ வகைகளில் செவ்வாழை ரொம்ப முக்கியமானது. தர்பூசணி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம், கொய்யா. ஸோ இது எல்லாமே உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதுங்க. நெய் மருந்துகள் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் நெய் மருந்துகள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உடல் உஷ்ணம் கண்டிப்பாக குறைய ஆரம்பிச்சிடும். ரெண்டு மூணு நாள்லேயே நல்லா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கற்றாழை. இந்த கற்றாழையுமே நெய்யோடு சேர்த்து காய்ச்சி பயன்படுத்தலாம். அடுத்ததாக மணத்தக்காளி அதிமதுரம் சேர்ந்த நெய். இது வந்து மணத்தக்காளி நெய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மணத்தக்காளி அதிமதுரம் சேர்ந்த நெய்யை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான உஷ்ணம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை பயன்படுத்திட்டு வரணும். அதே மாதிரி தான் தேங்காய் பால் உணவுல அதிகமாக சேர்த்து பயன்படுத்தணும். இந்த நெய் மருந்துகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே உடல்ல அந்த பித்தத்தை வந்து தணிக்கக்கூடியது. அல்சர் இருக்கும் இல்லைங்களா, நீங்கள் வந்து நிறைய கண் எப்படி கண் முழிச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நிறைய சால்ட் ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நம்ம சாப்பிடுவோம். அதுவும் இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா உணவை வந்து எப்படி சாப்பிட்றதுன்னே தெரியாம தவறான முறையிலலாம் நிறைய சாப்பிடுவோம். இந்த உணவை வேக வைத்து சாப்பிடணும்னா அதை பொரிச்சு சாப்பிட்றது, இந்த உணவு இப்படி சாப்பிடாதீங்கன்னா அப்படிதான் சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா உடல்ல என்னாகும், உஷ்ணம் அதிகரிக்கும். அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த நெய் மருந்து. ஸோ தவறாமல் இந்த மணத்தக்காளி அதிமதுரம் நெய் நம்ம பயன்படுத்தலாம். கற்றாழை நெய்யை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி காலையில் குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு அனலாக கொதிக்குதுங்க என் உடம்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப நாளாக இந்த உடல் உஷ்ணத்தோடயே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சிடும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பைல்ஸ் ஃபிஸ்டுலா வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் வராமல் தடுக்கணும்னா இந்த மாதிரி உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உடல் உஷ்ணம் உங்களுக்கு குறைந்து ஆரோக்கியமாக வாழ முடியும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.